ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சுங்க. மேலே கொஞ்சம் மல்லித்தழை தூவிட்டு நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு மதியம் லஞ்சுக்கு pepper chicken Gravy பண்ண போகிறாங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனே உடனே அப்டேட் ஆகும். எங்களுக்கு இன்னொரு சேனல் இருக்குது, அம்மா மகள் சேனல். அதுக்கும் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வந்து 1/2 கிலோ chicken வாங்கியிருக்காங்க. நல்லா மஞ்சள் போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு லெக் பீஸ் வாங்கியிருக்கேன். இதை வச்சு தான் இன்றைக்கி pepper chicken Gravy பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ளே. இப்போ இதுக்கு ஒரு மசாலா அரைச்சி எடுத்துக்கலாங்க. மசாலா வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். மசாலா வறுத்து அரைச்சி போட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் பவுடர் போட்டு பண்ணதோட இந்த மாதிரி நீங்கள் வறுத்து அரைச்சிங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பர் அட்டகாசமாக இருக்கும். சாதத்தோடு போட்டு சாப்பிட்லாம். இட்லி தோசைக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே இந்த Gravy வந்து சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இதே மாதிரி அளவுகளோட பண்ணுங்கள், அட்டகாசமாக இருக்குங்க. நான் 1/2 கிலோ சிக்கனுக்கு இன்றைக்கி தேவையான பொருளை ஆட் பண்ண போகிறேன். அதுக்கு தகுந்தபடி எடுத்துக்கோங்க. நீங்கள் 1 கிலோ வாங்கிறதா இருந்தால் 1 கிலோவுக்கு தகுந்தபடி எடுத்துக்கோங்க. இப்போ கடாயை ஆன் பண்ணி நம்ம வறுத்து எடுத்துக்கலாம் மசாலா. அடுப்பை ஆன் பண்ணியாச்சு. கடாய் ஹீட் ஆகட்டும். கடாய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. பட்டை ஒரு துண்டு பட்டை போட்டுக்கோங்க. மிளகு வந்து 1 ஸ்பூன் எடுத்துருக்காங்க. 1/2 கிலோனாலும் 1 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இங்கே 1 கிலோ எடுத்திங்கன்னா 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. சோம்பு ஒரு 1/2 ஸ்பூன், ஜீரகம் ஒரு 1/2 ஸ்பூனுங்க. அப்புறமா காஞ்ச மிளகா ஒரு 3 மிளகா போட்டிருக்கேன். காஷ்மீர் மிளகா ஒரு 3 மிளகாங்க, கலருக்காண்டி போட்டிருக்கேன். ஏன்னா காரத்துக்கு வந்து நம்ம pepper போட்டிருக்கனால காரம் வந்து கம்மியாக போதும். அதனால் நான் 3 மிளகா போட்டிருக்கேன். லவங்கம் ஒரு 3 லவங்கங்க. தேவையான பொருளை ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதை லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப வறுக்கக்கூடாது, லைட்டாக வறுத்தா போதும். லேசாக ஹீட்டானோன்னா நம்ம எடுத்துடணுங்க. ரொம்ப வறுத்தீங்கன்னா டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். லைட்டாக வறுத்துக்கோங்க. நல்லா வறுபட்டுருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துக்கிடலாங்க எல்லாத்தையும். நல்லா அடிக்கனமான பாத்திரத்தில் போட்டு பண்ணுங்கள். இப்போ வந்து நல்லெண்ணெய் எடுத்துக்கலாம். நல்லெண்ணெயிலே பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். 1/2 கிலோ சிக்கனுக்கு தான் எடுத்திருக்கேன். ஒரு 3 ஸ்பூன் எடுத்திருக்கேங்க. இது நல்லா ஹீட் ஆகட்டும். எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சு. ஒரு துண்டு பட்டை, 3 லவங்கம், ஒரு 1/2 ஸ்பூன் சோம்பு, ஒரு 2 லவங்கங்க. இதுதான் தேவையான பொருள். நம்ம சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிடலாம். நம்ம எந்த அளவுக்கு போடுதோமோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்குங்க. 2 கைப்பிடி அளவு போட்டிருக்கேன். இதை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயத்தில் பண்ணேன்னா ரொம்ப நல்லாயிருக்குங்க டேஸ்ட் வந்து.
இது கூட வந்து நம்ம கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை எவ்வளோ நாளும் ஆட் பண்ணிக்கிடலாங்க தாராளமாட்டு. கருவேப்பிலை தலையும் ஆட் பண்ணியாச்சு. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் இன்னும் கொஞ்சம் வதங்கணுங்க. அப்பப்போ கிண்டி கொடுத்துக்கோங்க. வெங்காயத்தை வந்து நான் முழுசாக போட்டிருக்கேன். நீங்கள் கட் பண்ணி போடணுன்னாலும் போட்டுக்கோங்க. ரெண்டு ரெண்டாட்டு எப்படி போட்டாலுமே நல்லாயிருக்குங்க. நம்ம Gravy பண்ணி எடுக்கிறதுக்குள்ளே நல்லா வதங்கி பீஸ் பீஸாக ஆயிரும். அதனால் நான் முழுசாக போட்டிருக்கேன். இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும். நல்லா ப்ரௌன் கலரில் வரணுங்க. வந்தால் தான் நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா ப்ரௌன் கலரில் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த மாதிரி வெங்காயத்தில் மேலே இருக்கிறதெல்லாம் கலந்து வரணும். கலந்து வந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தக்காளி பழம் ஆட் பண்ணிக்கிடலாம். சின்ன தக்காளியாட்டு ஒரு தக்காளி போட்டுருக்கேன். 1 கிலோனா நீங்கள் பெரிய தக்காளியாக ஒரு தக்காளி போட்டுக்கோங்க. இதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டேன்னா தக்காளி கொஞ்சம் சீக்கிரம் மசிஞ்சிருங்க. உப்பு ஆட் பண்ணியாச்சு. இது நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். 1 ஸ்பூன் போட்டிருக்காங்க. இதையும் பச்சை வாடை போகுதுன்னு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கட்டும். இப்போ நல்லா இஞ்சி பூண்டுல பச்சை வாடைலாம் போயிடுச்சு. நம்ம chicken ஆட் பண்ணிடலாம். 1/2 கிலோ சிக்கனுங்க. இதை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த மசாலாலேயே கொஞ்சம் நல்லா வதங்கணும். மசாலாலேயே கொஞ்சம் வதங்கட்டும். நம்ம அதுக்குள்ளே வறுத்து வச்சுருக்க மசாலாவை பவுட்ரு பண்ணிடலாம். தண்ணியெல்லாம் எப்பவுமே ஆட் பண்ணிடக்கூடாது. நமக்கு சிக்கனில் தண்ணி விட்டு வரும். வந்ததுக்கப்புறம் நம்ம எவ்வளோ தண்ணி இருக்குங்கிறத பார்த்துட்டு கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் ஆட் பண்ணிடணுங்க. கொஞ்சம் வதக்கட்டும். மசாலா வந்து பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா பவுட்ரு ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு பவுடராக இருக்கட்டும். சிக்கனில் தண்ணி விட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கலாம்.
இப்போ நல்லா வதங்கிருச்சு. தண்ணி விட்டு வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு தண்ணி விட்டு வரணும். வந்ததுக்கப்புறம் நம்ம மசாலா ஆட் பண்ணணும். இந்த மசாலாவையும் இதில் போட்டு கொஞ்சம் நேரம் ஃப்ரை பண்ணணும். கொஞ்சம் ஃப்ரை பண்ணால் தான் இந்த Gravy க்கு டேஸ்ட் கிடைக்கும். எண்ணெயிலே போட்டு துவக்கிடணும். துவக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் தண்ணி விட்டு மூடி வச்சு வேக விட்டோம்னா சுக்கா ரெடி ஆயிருங்க. கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு தக்காளி வதங்கிறதுக்கு உப்பு போட்டிருக்கேன். இப்போ Gravy க்கு தகுந்தபடி உப்பு போட்டுக்கலாம். அரை கிலோ chicken தான், அதனால் குறைய போட்டிருக்கேன். நீங்கள் சிக்கனுக்கு தகுந்தபடி உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் வதங்கட்டும். சிக்கனை கிண்டி கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி எண்ணெய் திரிஞ்சு வரணுங்க. தெரிஞ்சு வந்தால் தான் Gravy வந்து நல்லாயிருக்கும். கொஞ்சம் வதங்கட்டும், நம்ம தண்ணி விட்டுக்கலாம். Gravy வந்து நல்லா எண்ணெய் திரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி எண்ணெய் திரிஞ்சு வரணும். எண்ணெய் எப்படி திரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ பாதி அளவுக்கு வெந்துருச்சு. சுக்கா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ தண்ணி விட்டு வேக வச்சுக்கிடலாம். இப்போ Gravy வந்து ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிடலாம். ஒரு அரை டம்ளர் விட்ருக்கேன். இதுலேயே நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். தண்ணி கொடுத்து நம்ம மூடி வச்சுக்கலாம் கொஞ்சம் நேரம். உள்ளே இருக்க தண்ணியிலே நமக்கு வெந்திருக்கு. இப்போ தான் நம்ம தண்ணியை ஆட் பண்ணியிருக்கோம். இந்த தண்ணியில் கொஞ்சம் நேரம் வெந்து நம்ம Gravy பதத்துக்கு வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிடணும். அடுப்பை சிம்மில் வச்சு வச்சுக்கோங்க. ரொம்ப தீ எரியக்கூடாது. சூப்பராட்டு chicken Gravy ரெடிங்க. சூப்பராக வந்திருக்கு. எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சுங்க. மேலே கொஞ்சம் மல்லித்தழை தூவிட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சுங்க. அப்படியே சுட சுட chicken Gravy யை சாதத்தில் போட்டு விரவி சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்குங்க. இல்லை எம்மியாட்டு chicken Gravy ரெடி ஆயிடுச்சு. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு. சண்டே ஸ்பெஷல் pepper chicken Gravy ங்க.
நல்லா அடி பிடிக்காமல் சூப்பராட்டு கிடச்சிருச்சு. சாப்பிட்டு பார்க்கலாம். pepper Gravy வச்சு சாப்பிட்டு பார்க்கலாங்க. ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இப்போ chicken Gravy வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். ஒரு கரண்டி Gravy இருந்தால் போதும், ஒரு தட்டு சோறு சாப்பிடலாம். அந்தளவுக்கு டேஸ்டியாக பண்ணியிருக்கு. சாப்பிட்டு பார்க்கலாங்க. நல்லா chicken பீஸும் நல்லா சாஃப்டாக வந்துருக்கு பாருங்கள். நல்லா சாஃப்டாக வந்துருக்கு. சாதத்தோடு போட்டு விரை சாப்பிட்டு பார்க்கலாம். வேறு லெவலில் இருக்குங்க டேஸ்ட்டு. உண்மையிலே அட்டகாசமாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.